அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறது யோக vasistam அப்படிங்கிற நூலில் வைராக்கிய பிரகரணம். அதில் ராமனின் வைராக்கியம் அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 8. ராமனுடைய வைராக்கியம். ராமன் இளைய வயது தாண்டியதும் தேச யாத்திரை செய்ய ஆவலுற்று தன்னை வெளியே அனுப்பும்படி தகப்பனாரை வேண்டிக் கொண்டான். இந்த வேண்டுகோளுக்கு இணங்கி தசரதன் மிகுந்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்து ராமனை தேச யாத்திரை செய்ய அனுப்பினான். ராமன் பல தேசங்களையும் சுற்றி பார்த்து காடு, மலை, வனம், நதிகள் எல்லாம் கடந்து பல சேத்திரங்களையும் கண்டு பல ஜனங்களையும் அவர்களின் பழக்க வழக்கங்களையும் அறிந்து கொஞ்ச காலம் கழித்த பின் தன் ராஜ்யத்துக்கு திரும்பினான். இப்போது இந்த மக்களை சந்திக்கிறதுக்காக வேண்டி இந்த மன்னர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு யாத்திரையாக போவாங்க. அவங்க அரண்மனையிலே இருக்கிறனால மக்களுக்கு அந்த அவங்களுடைய ஸ்கீம் எல்லாம் போய் சேருதா, அவங்க கொடுக்கக்கூடிய அந்த நிவாரணமாகட்டும், அவங்களுக்கு இவங்க செஞ்சு கொடுக்கக்கூடிய விஷயங்களாகட்டும், இதெல்லாமே போய் சேருதா, மக்கள்லாம் ஆனந்தமாக இருக்காங்களா, இல்லை வேறு ஏதாவது குறை இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக அவங்க ஒரு யாத்திரை மாதிரி போவாங்க. அப்படி அவர் ராமன் கேட்குறாரு தசரதன் கிட்ட, அப்பா நான் இந்த மாதிரி இப்படி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, மகன் ரொம்ப ஆவலோடு இருக்கிறான், அடுத்தது அவன் தான் ராஜ்யத்தை மேற்கொள்றதுக்கு தயாரான நிலைமையில் இருக்கிறான். அப்போ இவன் போய் பார்த்துட்டு வரட்டும், ஒரு அனுபவம் இவனுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான யாத்திரைக்கான எல்லா வசதி வாய்ப்புகளையும் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்போ ராமனும் கிளம்பி போறாரு, பல தேசங்களுக்கு போறாரு, அவங்களுடைய எல்லைக்குள்ளார இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு போறாரு. அதில் காடு, மலை, அப்புறம் அந்த நதி எல்லாத்தையும் கடந்து பல கோயில்களையும் பார்த்து அந்த ஜனங்களையும் அவங்களுடைய பழக்க வழக்கத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்ச நாள் அங்கேயே தங்கி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் ராஜ்யத்தை நோக்கி அவர் திரும்பி வர்றாரு. தேச யாத்திரைக்கு பிறகு ராமனுடைய மனநிலைமையே வேறாக இருந்தது. வயது 16 நிரம்பாமல் இருந்தும் அந்த பிராயத்திற்கேற்ற உலக நோக்கமும் ஈடுபாடும் இல்லாமல் முதியவருக்கேற்ற மனநிலையுடையவனாக இருந்தான். ஒரு பொருளிலாவது அல்லது யாதொரு காரியத்திலாவது ஊக்கமோ சந்தோஷமோ இல்லாமல் வாழ்க்கையிலே ஒருவித பற்று இல்லாமல் இருந்தான். சாப்பாடு, தூக்கம் எல்லாம் குறைந்து நாளுக்கு நாள் உடம்பு மெலிந்து தேஜஸ் குன்றி சனகதி அடைந்து நின்றான். இளவரசன் இவ்வாறு இருந்ததால் தாய் தகப்பன்மார்கள், சகோதரர்கள், பந்துக்கள், மித்திரர்கள், வேலையாட்கள் முதலிய எல்லாருடைய நிலைமையும் நாளடைவில் சீர்கெட்டது. அரசன் என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தான். இப்போ இவர் தேச யாத்திரைக்கெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் மற்ற விஷயங்கள்லாம் பார்த்துட்டு திரும்பி வர்றாரு. அப்புறம் வந்ததுக்கப்புறம் அவருடைய மனநிலைமையெல்லாம் மாற்றம் உண்டாயிருக்கு. ஒரு 16 வயசு பையன் அவனை எதெல்லாம் விரும்புவானோ அந்த விஷயத்தெல்லாம் அவர் தவிர்க்கிறார். ஒரு வயசானவங்க எல்லாம் ஆண்டு அனுபவிச்சவங்க, அனுபவம் வந்தவங்க, எனக்கு இதெல்லாம் வேண்டாம்ப்பா, எனக்கு நிம்மதியாக நான் இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில் இருக்கக்கூடிய அவங்க மனநிலைமை இவருக்கு வந்திருக்குது. இது எப்படி எதையுமே இவர் அனுபவிக்காமல் இப்படி ஒரு நிலைமைக்கு போனார் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. ஆனால் அவர் எதுலேயுமே பற்று இல்லாமல் ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறோமே அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு வேண்டா குறைக்காக வேண்டா விளக்காக அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறார். அதில் ஒரு சந்தோஷம் இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்துலேயும் அவர் ஈடுபடுறார். சாப்பிட்றதாகட்டும், ஏதாவது ஒரு போருக்கான அந்த ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, பயிற்சி, சண்டை பயிற்சி, இந்த மாதிரி என்ன செஞ்சாலும் அதில் அவருக்கு ஒரு விருப்பம் வராமல் இருக்குது. சாப்பாடெல்லாம் கம்மியாயிடுச்சு. ஏதோ ஒரு மனசுக்குள்ளார ஒரு விஷயத்தை அவர் வச்சுக்கிட்டு அவர் வெளி விவகாரங்களில் ஈடுபடாமல் அவர் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கிறார். அதனால் சாப்பாடு குறைஞ்ச போனதுனால உடம்புல வந்து சக்தி குறைவு ஏற்பட்டு மெலிஞ்சு போக ஆரம்பிச்சிட்டார். அந்த கவலை ஏதோ இருக்குது அவர் மனசில், அது என்னன்னு வெளியில் அவர் யார்கிட்டையுமே சொல்லலை. இதை கவனிக்கும் போது அந்த அரசராகட்டும், அவங்க ராணி, அதாவது அவங்களுடைய அம்மா அப்பா, ராமனுடைய அம்மா அப்பா தான் அங்கே ராஜா ராணியாக இருக்காங்க, அவங்களாகட்டும், கூட பிறந்த சகோதரர்களாகட்டும், மற்ற வேலையாட்களாகட்டும், அது போக மற்ற மந்திரிக, சிப்பாய்க, இந்த மாதிரியான ஆட்கள், சொந்தக்காரங்க, இவங்க எல்லாருமே வந்து அதை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்னாச்சு ராமனுக்கு, ஏன் இப்படி இருக்கிறான், ஒரு ஊக்கம் இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் ஏதோ ஒரு கவலை தோய்ந்த ஒரு இடத்துல ஒரு முகத்தோட இப்படி மெலிஞ்சுக்கிட்டே வரானே அப்படின்ட்டு அவரை பற்றியே இவங்க எல்லாம் சிந்திச்சு சிந்திச்சு நிர்வாகம் செய்ய முடிய மாட்டேங்குது. வீட்டில் நிம்மதி இருக்க மாட்டேங்குது. அவரை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு என்னடா பண்ணுறதுனே தெரியாமல் அரசன் வந்து முழிச்சிட்டு இருக்கிறாரு. விஸ்வாமித்திரர் வரவும் வேண்டுகோளும். இப்படி இருக்கும் காலத்தில் ஒரு நாள் ராஜசபை நடைபெறும் பொழுது காவலாளிகள் வந்து ஒரு விஷயம் தெரிவித்தார்கள். விஸ்வாமித்திரர் ரிஷி வந்திருப்பதாகவும் சக்கரவர்த்தியை காண விரும்புவதாகவும் கூறினார். இம்மகாபுருஷன் வந்ததை பற்றி தசரதன் சந்தோஷித்து நல்வரவேற்று வேண்டிய உபசாரங்களையும் செய்து அவர் தன்னை தேடி வந்த காரணத்தை தெரிவிக்க வேண்டிக் கொண்டான். தனக்கு இவ்வரவினால் ஏற்பட்ட பாக்கியத்தின் நிமித்தம் அவர் எதை கேட்டாலும் தருவதாக வாக்களித்தான். விஸ்வாமித்திரர் தசரதனை ஆசீர்வதித்து பிறகு தாம் ஒரு பெரிய யாகம் செய்ய உத்தேசித்திருப்பதாகவும் அது 10 நாட்கள் அல்லும் பகலும் நடக்க வேண்டியிருப்பதால் அதற்கு ராட்சசர்களால் யாதொரு இடையூறும் ஏற்படாமல் இருக்க ராமனுடைய உதவியை நாடி வந்திருப்பதாகவும் தெரிவித்தனர். தாமே சிட்சிப்பதற்கு மேற்கொண்ட யாகமே தடையாக நிற்பதாகவும் தெரிவித்தார். ராட்சசர்களின் பலம் தற்சமயம் அதிகரித்திருப்பதாலும் அவர்கள் மாயப்போர் புரிவதாலும் அவர்களை சிட்சித்து தவத்தை காப்பாற்ற ராமனே ஏற்றவன் என்றும் சொன்னார்.
இப்போ இவருங்களே வந்து கவலை தோஞ்ச முகத்தோடு இருக்கக்கூடிய தன்னுடைய மகனை பார்த்து இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க தசரதன். இந்த நேரத்தில் கரெக்டாக விஸ்வாமித்திரர் வராரு. காவலாளி வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி விஸ்வாமித்திரர் மகரிஷி வந்திருக்கிறாருங்க அப்படின்னு. அவருக்கு ஒரே சந்தோஷம், ஐயோ அவ்வளோ பெரிய ஒரு மகான் அவர் வந்திருக்கிறாரு அப்படின்னா அவருடைய தேவையை நம்ம பூர்த்தி செஞ்சு வச்சாகணும், அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா உபசாரணம் செஞ்சு அந்த வரவேற்பும் கொடுத்து அவங்களுக்கு வேண்டிய எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்து கேட்குறாரு, நீ என்ன காரியத்துக்காக வந்திருந்தாலும் சரி அதை நான் செஞ்சு கொடுக்குறேன்னு ஒரு வாக்குறுதியும் கொடுக்குறார் தசரதன். அப்போ தான் இவர் விஷயத்த சொல்கிறாரு விஸ்வாமித்திரர், நான் ஒரு 10 நாள் வந்து பெரிய ஒரு யாகம் ஒன்று நடத்த போகிறேன், அது வந்து ராத்திரி பகலாக தொடர்ந்து நடத்தணும். ஆனால் இந்த ராட்சசர்கள் வந்து இப்போதைக்கு அந்த அவங்களுடைய பலம் அதிகரித்து இருக்குது, தொந்தரவு கொடுக்கறதுக்குன்னே இருக்காங்க. நாம் ஏதாவது ஒரு யாகம் பண்ணி ஒரு விஷயத்தை அடையலாம்னு சொல்லி பார்த்தா அவங்க வந்து இடைஞ்சல் கொடுக்குறாங்க. அப்போது நாங்கள் யாகத்தில் கான்சன்ட்ரேட்டோடு இருப்போம், எங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு வீரன் எனக்கு வேணும், அது ராமன் தான் அந்த வீரன் அப்படிங்கிறத எண்ணி நான் உங்ககிட்ட கேட்க வந்திருக்கிறேன். அந்த ராமனை என் கூட ஒரு 10 நாள் அனுப்புனீங்கன்னா எனக்கு அவர் பாதுகாவலாக இருப்பார், அப்போ நாங்கள் அந்த யாகத்தை பூர்த்தி செய்யறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் அந்த ராமனால் தான் எங்களை அந்த ராட்சசர்கள்கிட்ட இருந்து காப்பாற்றி அந்த யாகத்தை நடத்துறதுக்கு உதவி பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து இப்போ விஸ்வாமித்திரர் வந்து கேட்குறாரு. 10. தசரதனின் மனக்கலக்கம். இதை கேள்வியுற்ற தசரதன் ஸ்தம்பித்து நின்றான். ராமனை அனுப்பிவிட்டு தான் எப்படி ஜீவித்திருப்பது என்று எண்ணினான். ஆனால் மகரிஷியின் வேண்டுகோளை தான் நடத்தி கொடுக்க கடமைப்பட்டவன். கடமையை நிறைவேற்றினால் தான் உயிரிழப்பது நிச்சயம். ஆனால் ராஜரிஷியின் கோபத்திற்கு ஆளாவதும் சரியல்ல. இவ்வாறு மனம் கலங்கி ஆயினும் அந்த சமயத்திற்கு தகுந்தவாறு நிதானித்தும் யோசித்தும் ரிஷியின் மனம் நோவாமல் இருக்கும் வண்ணம் பின்வருமாறு சொல்லலுற்றான். இப்போ தசரதனுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு. என்னன்னா, ஏற்கனவே தான் பையனுடைய மனக்கலக்கம் உள்ளே இருக்குது, அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறானே தெரியல, எதுலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறான். இப்போ விஸ்வாமித்திரர் வந்து அவனை எனக்கு அனுப்பு, எனக்கு ஒரு பக்கபலமாக அவன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்போ வாக்குறுதி கொடுத்தாச்சு, நீங்கள் என்ன கேட்டாலும் நான் செய்கிறேன்னு சொல்லி, இப்போ அதை மீற முடியாது. சரி அனுப்பலான்னு அனுப்புனா இங்கே மனசு கேட்க மாட்டேங்குது. ஏன்னா அவன் ஏற்கனவே அவன் நிலைமை சரியில்லை, அவன் அங்கே போய் அவன் என்ன பண்ண போகிறான், பழைய திடகாத்திரமும் அந்த மனசுலையும் உடம்புலையும் இல்லாமல் இருக்குது அவனுக்கு. அப்போ இது எப்படி இவனுக்கு வந்து நம்ம சொல்லி இவருக்கு புரிய வைக்கணும்னு தெரியல அவருக்கு. அப்போது சரி ஒரு நிதானமாக அவருக்கு வந்து சொல்லுவோம், அவர் மனசும் நோக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம வந்து இவர்கிட்ட நம்ம சொல்லுவோம், இவர் ஏற்றுக்கிற வண்ணம் நம்ம சொல்லுவோம் அப்படின்னு தீர்மானிக்கிறாரு. மகர்ஷே, வெகு காலம் சந்ததி இல்லாமல் அந்திம காலத்தில் புத்திரபாக்கியம் அடைந்ததும் எனக்கு ராமனிடம் வாஞ்சையும் நீர் அறிந்ததே.
பிறகு ராமனுக்கு இன்னும் பால்ய வயது. அவன் செல்வத்தில் பிறந்து செல்வத்திலே வளர்ந்து அந்த புறத்தை தவிர்த்து வேறொன்றும் அறியாதவனாய் இருக்கிறான். ராமன் சண்டை செய்வதில் அனுபவம் இல்லாதவன். எதிரியின் பலத்தை அறியும் சக்தியும் அதற்கேற்றபடி போர் புரியும் சாதுரியமும் இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்து வரும்? மேலும் தாங்கள் சொன்ன ராட்சசர்களை எதிர்த்து சண்டை செய்ய ராமன் உரியவன் ஆனவனா? ஆனால் உங்கள் கட்டளை நிறைவேற்ற நானே என் படைகளை அனைத்தையும் திரட்டி வந்து உங்கள் தவத்தை பூர்த்தி செய்து வைக்கிறேன். என் படைகள் அநேக சண்டைகள் செய்து நல்ல பயிற்சி அடைந்தும் வெற்றி பெற்றும் இருக்கின்றன. இச்சேனைகளே தேவேந்திரனின் சகாயத்திற்கும் பல தடவை சென்றிருக்கின்றன. இவற்றின் உதவியால் ராட்சசர்களை நிர்மூலமாக்கி விடலாம். ஆகையால் தாங்கள் ராமனை அழைத்து போகும் எண்ணத்தை விட்டு என் உதவியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ராமன் இந்த காரியத்தில் பிரவேசிக்க நேர்ந்தால் நான் உயிருடன் இருப்பதே அசாத்தியமே அப்படிங்கிறார். அப்போது தசரதன் சொல்றார், அவன் எனக்கு ரொம்ப நாள் கடும் thavam புரிந்து குழந்தை இல்லாமல் இருக்கும்போது தவத்தினால எனக்கு கிடைச்ச ஒரு ஆள் அவன். நான் ரொம்ப கவலையிலிருந்து இவ்வளோ குழந்தை இல்லையே அப்படிங்கிற அந்த எண்ணத்திலேயே இருக்கும்போது ஒரு thavam பண்ணி ஒரு புத்திர பாக்கியத்தை நான் அடைஞ்சு வச்சிருக்கிறேன். எனக்கு அவன் மேலே அதிகப்படியான பிரியம் இருக்குது, அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஆனால் அவனுக்கோ சின்ன வயசு, 16 வயசு கூட இன்னும் பூர்த்தி ஆகாதவன். அவன் பிறந்ததுலேருந்து இப்போ இருக்கிற வரைக்கும் எல்லாமே செல்வத்திலேயே இதுதான் இருந்திருக்கிறான். கஷ்டம்னா என்னன்னே அவன் அறிஞ்சதில்லை. அந்த புறத்தை தவிர அவன் வேற எதையுமே அவன் அறிஞ்சது கிடையாது. அதனால ஒரு சண்டை செய்கிறதுல அவனுக்கு இன்னும் அனுபவம் வரலை, இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கிறான். ஒரு எதிரினுடைய பலத்தை அறிஞ்சு அதுக்கு தகுந்தபடி சண்டை போடுறதுக்கான சாதுரியமும் அவன்கிட்ட கிடையாது. அது இந்த பிராயத்தில் வந்து எப்படி வரும்? கொஞ்சம் அனுபவம் வரணுமே, இப்போ தானே கற்றுக்கிட்டு இருக்கிறான். அதனால அவன் வந்து அந்த ராட்சசனை எதிர்த்து சண்டை போடுறதுக்கான உரியவன் தானாங்கிறத நீங்கள் ஒரு முறை யோசித்து பார்த்துக்கோங்க. அதுக்கு பதிலாக நான் என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய ஆனால் உங்களுடைய கட்டளைகளை நான் வந்து நிறைவேற்றி ஆகணும். அதுக்கு ராமன் அனுப்புறதுக்கு பதிலாக என்னுடைய படைகள் முழுவதையும் நான் தரேன். அவங்க கண்டிப்பாக எதிர்த்து நின்று போட்டி போடுற அளவுக்கு ஆன திறமைசாலிக்கு தான் அவங்க. தேவேந்திரன் கேட்கும்போது கூட நான் இதை அனுப்பி அவங்க அந்த அசுரர்களுக்கு எதிராக வந்து இவங்க நின்று சண்டையெல்லாம் போட்டிருக்கிறாங்க. தேவேந்திரனுக்கு பல முறை நான் என்னுடைய படைகளை கொடுத்து உதவி இருக்கிறேன். அதனால இவங்களுடைய உதவியினால் உங்கள் தவத்தை வந்து நாங்கள் காப்பாற்றிக்கிறதுக்காக கடமை எங்களுக்கு இருக்குது. ஆனால் ராமன் தான் வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவனை தெரிஞ்சே நான் வந்து இதுக்கு அனுப்ப முடியாது. அது அப்படி அனுப்புனா என்னுடைய அந்த உயிர் இருக்கிறதுக்கு சாத்தியம் இல்லாமல் போயிடும். ஏன்னா அவனுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்ட்டு அந்த இதுலேயே நான் இருக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் என்னுடைய படைகளை நான் கொடுக்குறேன், நீங்கள் அந்த உதவியை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. விஸ்வாமித்திரர் கோபம். இவ்வாறு கொடுத்த வாக்கை தசரதன் மீறி சொன்னதை கேட்டு விஸ்வாமித்திரர் கோபம் கொண்டு, ஆனால் அதை அடக்கி கொண்டு, சக்கரவர்த்தி தாம் எதை கேட்டாலும் கொடுப்பதாகவும் எந்த கொடைக்கும் தாம் தகுந்தவர் என்றும் சொல்லிவிட்டு இப்பொழுது பின்வாங்குவது சரியல்லவென்று சொன்னார். ஆயினும் அரசனை ஆசீர்வதித்து திரும்பி செல்ல விடை கேட்டுக்கொண்டார்.
இப்போ விஸ்வாமித்திரர் கோபம் வந்துருச்சு. ஆனாலும் அவர் வந்து அதை வெளிக்காமிக்கலை. ஆனால் அவர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு, நீங்கள் கொடுத்த வாக்கை மீறுறதுங்கிறது வந்து அது நல்லா இல்லை, நீங்கள் அந்த கொடைத்தன்மைக்கு ஆளாக உரிய ஆளாக நீங்கள் உங்களை காமிச்சிக்கலை, அதனால் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பின்வாங்கிறது வந்து அது சரியல்ல, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்பி அவர் வந்து போகிறேன், எனக்கு உங்களுடைய படைகள் வேண்டாம், நான் ராமனை எதிர்பார்த்து வந்தேன், அவர் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் கொடுக்க முடியாதுங்கிறப்போ என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு கொடுத்தா ராமன் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டுட்டு அவர் சரி நான் கிளம்பிடுறேன் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. 12. தசரதனுக்கு வசிஷ்டர் போதனை. நடந்த சம்பவங்களை எல்லாம் அங்கிருந்து கவனித்து வந்த வசிஷ்டர் விஸ்வாமித்திரரின் அசூயைக்கு தசரதன் பாத்திரமாவது சரியல்லவென்றும் தசரதனை நோக்கி சொன்னார். தசரதா, நீ செய்வது இக்ஷ்வாகு குலத்திற்கே அவமானமாய் நேரிடும். நீயே தர்ம நெறி தவறினால் பிரஜைகள் அதனை எப்படி அனுசரிப்பார்கள்? விஸ்வாமித்திரருடைய யோகிதைகளை பற்றி நீ மறந்தாய் போலும். அவர் சகலமும் அறிந்தவர். அவர் ராமனுடைய உதவியே தேவை என்றதில் ஒரு மர்மம் இருக்க வேண்டும். மேலும் 3 லோகங்களையும் ஜெயித்த விஸ்வாமித்திரரே ராமனை மேற்பார்வையிட்டு வருகையில் உனக்கு ராமனை பற்றிய கவலை ஏன்? ராமனை பறி கொடுப்பதாகவும் இருந்தால் அவர் அவனுடைய உதவியை கேட்டிருப்பாரா என்று சொல்லி முடித்தார். இப்போ இந்த விஸ்வாமித்திரர் சரி எனக்கு ராமன் நான் கேட்டு வந்து நீ கொடுக்கல, சரி பரவாயில்ல, நீ நல்லா இரு, நான் வந்த வேலை எனக்கு சுலபமாக முடியல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இதை கவனிச்சுட்டு இருந்த வசிஷ்டர் தசரதன் கிட்ட சொல்கிறாரு, தசரதா, நீ செய்கிறது நல்லா இல்லை, உன்னுடைய இக்ஷ்வாகு குலத்துக்கே வந்து இது அவமானமாக இருக்குது. ஏன்னா நீயே வந்து இப்படி வழி தவறி நெறி தவறி நடக்கும்போது, கொடுத்தவங்க காப்பாற்றாமல் நடக்கும்போது இந்த பிரஜைகள், இந்த மக்கள் வந்து எப்படி நடந்துக்குவாங்க? உன்னை பார்த்ததுல அவங்க கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு மன்னனே வந்து சரியில்லை அப்படிங்கிறப்ப அந்த நாடு எப்படி சரியாக இருக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் விஸ்வாமித்திரருடைய திறமை என்னன்னு உனக்கு தெரியல. அவர் 3 உலகமும் அவர் வந்து அறிந்தவர். அவர் எல்லா காலங்களையும் அறிந்தவர். அவ்வளோ பெரியவர் ராமன் தான் வேணும்னு கேட்கும்போதே அதில் ஒரு சூட்சுமம் இல்லையா? அதில் ஒரு மர்மம் இல்லையா? அவருக்கு தெரியாமலா இருக்கும். 16 வயசு பையனால் எப்படி போரிட்டு அசுரர்கள் அழிக்க முடியுங்கிறத யோசிக்காமலாம் வந்து கேட்பாரு. அதனால நீ ராமன் வந்து அவருக்கு பாதுகாவலாக போகிறதா நீ நினச்சிட்டு இருக்கிற. உண்மையாகவே ராமனுக்கு அவர் பாதுகாவலாகவே இருப்பார். அவருடைய மேற்பார்வையில் தான் அவர் காவல் காக்கிற வேலையை அவர் செய்ய போகிறாரு. அதனால நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அப்படி அந்த ராமனை பறி கொடுக்கறதா இருந்தால் அவர் வந்து உதவியை கேட்டிருப்பாரா? நீ புரியாமல் நீ மாட்டுக்கு இதை சொல்லி நீ ஒரு அவமானத்தை தேடிக்கிற அப்படின்னு சொல்லி வசிஷ்டர் வந்து தசரதனுக்கு ஒரு யோசனை சொல்கிறார்.
13. ராமன் சபைக்கு வருதல். உடனே தசரதன் முனிவர்களின் வாக்கை தட்டுவது சரியல்லவென்று அறிந்து மனதை தைரியம் செய்து கொண்டு ராமனை அழைத்து வர கட்டளையிட்டான். சிப்பந்திகளில் ஒருவன் உடனே ராமனை அழைத்து வர செல்ல வேறு சிலர் தசரதனுக்கு ராமன் தற்சமயம் இருக்கும் நிலையையும் அவனுடைய தேக நிலையும் பற்றியும் தெரிவித்தனர். அவனை சீர்திருத்த மகாபுருஷன் ஒருவனை தேட வேண்டும் என்றும் சொல்லி முடிக்க ராமனும் சபைக்கு வந்து தகப்பனார் பிற பெரியோர்கள், பிராமணர்கள், சபையோர்கள் எல்லோரையும் வணங்கி நின்றான். இப்போ இது வசிஷ்டர் சொன்னதுக்கப்புறம் தசரதனால ஒன்றும் சொல்ல முடியல. அவர் ராஜரிஷி, அவர் தான் யோசனை சொல்லி அந்த ஆட்சி நடத்துறதுக்கு பெரும் உதவி செஞ்சிட்ருக்கிறார் பக்கத்தாலே இருந்து தசரதனுக்கு. அப்போ அவரே இந்த யோசனை சொல்லும்போது வேற வழி இல்லை, சரி நம்ம கொடுத்த வாக்கை தட்டுறது சரியில்லைன்னு சொல்லிட்டாரு, நம்ம அதை நிறைவேற்றி தான் ஆகணும். நம்ம மனசுக்குள்ள தைரியத்தை வர வச்சு ராமனை அழைச்சிட்டு வர சொல்லி ஒரு சிப்பாய்கிட்ட சொல்கிறாரு. சிப்பாயும் அழைச்சி வர்றதுக்கு போயிருக்கிறாரு. அப்போ கூட இருக்கிறவங்க வந்து அந்த தசரதனுக்கு ராமனுடைய இப்போ வரைக்கும் இருக்கிற நிலைமையை பற்றி தெரிவித்து ஞாபகப்படுத்துகிறாங்க. அப்போது நம்ம தசரதன் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இருக்கட்டும், அவனுடைய நிலை மோசமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அவனை சீர்திருத்தத்துக்கு ஒரு மகானை வந்து நம்ம தேடணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக ராமன் உள்ளே வர்றாரு. வந்த உடனே பெரியவங்க, பிராமணர்கள், அப்புறம் இந்த சபையில் இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் வணங்கி அவர் வந்து அங்கே நிற்கிறார். 14. ராமனின் வைராக்கியம். தசரதன் ராமனை ஆலிங்கனம் செய்து கொண்டு அவன் தற்சமயம் இருக்கும் நிலைமையை எடுத்துக்காட்டி அப்படி இருப்பது சரியில்லைவென்றும் பெரியோர்களை ஆசிரயித்து அவர்கள் சொற்படி வாழ்நாளை சீர்திருத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் உபதேசித்தான். தசரதன் பேசி முடித்ததும் வசிஷ்டர் ராமனை நோக்கி சில நல்ல வார்த்தைகளை சொல்லி பிறகு அவனுக்கு விவேகம் ஏற்பட்டிருப்பதாகவும் சிற்சில சந்தேகங்களை பெரியவரிடம் கேட்டு தீர்த்து கொண்டால் மனக்கலக்கம் நீங்கி ஞானம் உதயமாகும் என்றும் கூறினார். பிறகு விஸ்வாமித்திரர் ராமனை பார்த்து, உன் மனக்கலக்கமடைய காரணம் என்ன? எவ்விதமான சந்தேகத்தால் நீ பீடிக்கப்பட்டாய்? அதை விவரித்து சொன்னால் அதை தெளிவு செய்து கலக்கம் நீக்க ஏற்பாடு செய்கிறேன் என்று சொன்னார். அப்போது ராமன் வந்துட்டார். தசரதனை வந்து கட்டி பிடிச்சி தன்னுடைய தகப்பன்கிட்ட ஒரு தன்னுடைய அன்பை காமிக்கிறாரு. அப்போ தசரதன் சொல்கிறாரு, நீ இந்த மாதிரி மகனே, நீ இப்படி இருக்கிறது நல்லா இல்லை, பெரியவங்கக்கிட்ட யோசனைகளை கேட்டு உன்னை நீ சீர்திருத்தி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பாரு, உன்னால் எல்லாரும் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. பேசி முடித்த உடனே வசிஷ்டர் வந்து ராமனை பார்த்து ஒரு நல்ல வார்த்தைகளை கூறி, உனக்கு வந்து விவேகம் ஏற்பட்டிருக்குது, ஆனால் அதை நீ அந்த சந்தேகங்களை வந்து நீ வந்து பெரியவங்ககிட்ட கேட்டு நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவரும் அவருக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. அப்போ விஸ்வாமித்திரர் சொல்கிறாரு, நீ எந்த வகையான சந்தேகத்தினால நீ உன்னுடைய மனசு குழப்பத்தில் இருக்குங்கிறத சொன்னீங்கன்னா அதை தீர்க்கிறதுக்கான ஒரு வேலையை நான் வந்து ஏற்பாடு செஞ்சு தரேன், அதுக்கான சொல்யூஷன் நான் தரேன் அப்படிங்கிறத வந்து நீ அதை கொஞ்சம் டீட்டெயில்டாக எனக்கு சொல்லு. எந்த வகையான சந்தேகத்தினா உன் மனசு கலக்கம் அடைஞ்சிருக்குது, உனக்கு என்ன தீர்வு வேணும் அப்படிங்கிறது, உன் பிரச்சனைக்கு என்ன காரணம், என்ன தீர்வு வேணுங்கிறத நான் சொல்கிறேன், நீ முதல்ல பிரச்சனை என்னன்னு சொல்லு அப்படிங்கிறத அவர் வந்து கேட்குறாரு. பெரியோர்களின் வார்த்தைகளை ராமன் கேட்டு மனமகிழ்ந்து தன் மனநிலைமையை பற்றி சொன்னான். நான் தீர்த்த யாத்திரை செய்து முடித்ததிலிருந்து பல தேசங்கள், ஜனங்கள், அவர்களின் நாகரிகம் எல்லாம் பார்த்து உலகறிவு ஏற்பட காரணமாய் என் மனதில் ஒரு பெரிய சந்தேகம் தோன்றி அதன் தொடர்ச்சியாக வாழ்வில் விரக்தி ஏற்பட்டு விட்டது. இந்த பிரபஞ்சத்தின் வாழ்வில் என்ன நீடித்த சந்தோஷம் இருக்கிறது? நமது வாழ்நாள் அனித்தியம். பிறந்தது முதல் இறப்பு வரை எதிர்பார்க்க வேண்டியிருக்கிறது. யமன் கையில் அகப்பட்ட பொம்மையே நாம். மனநிலை எவற்றிலும் நீடித்த சுகத்தை அனுபவிக்க முடியாமல் இருக்கிறது. நாம் ஆசைகளுக்கு ஒரு அளவில்லை. ஒரு ஆசை தீரும் முன் நம் மனம் மற்றொன்றை பின்பற்றி நிற்கிறது. நமது தேகம் வருத்தத்திற்கு பிணிக்கும் இருப்பிடமாக இருக்கிறது. குழந்தை பருவத்தில் தேக வலிமை அறிவுமின்றி விளையாட்டு திரவியம் போல கருதப்படுகிறோம். இளைஞரான பின் புத்தி பலவித பற்றுதலால் கெட்டு பருவம் வெகு சீக்கிரத்தில் காலமாகிறது. அதன் பிறகு பெண்மோகம் பிடித்து புத்தி கெட்டு தேக சௌகத்தியம் சந்தோஷத்தையும் இழந்து நிற்கிறோம். பிறகு வெகு சீக்கிரம் முதுமையை எதிர்பார்க்கும் நோக்கம் அதிகரிக்கிறது. ஆகவே நம் வாழ்வு பரிதவிக்கப்படும் ஒரு விளையாட்டு. நாம் படும் சந்தோஷங்களே நமது தீவினைக்கு காரணமாகின்றன அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அப்போது இந்த ராமன் வந்து பெரியவங்ககிட்டலாம் கேட்டு, அப்பா எனக்கு தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தோட அவருடைய மனசில் இருக்கிற விஷயங்களை சொல்கிறார். நான் தீர்த்த யாத்திரையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது மக்களினுடைய அந்த மனநிலைமையையும் அவங்க வாழ்க்கை முறையும் நான் பார்த்தேன். யாருக்கிட்டையுமே ஒரு சந்தோஷம் கிடையாது. அவங்களுடைய இதெல்லாம் வந்து கவனித்து பார்த்தா அவங்களுடைய அந்த நீடித்த சந்தோஷங்கிறது அவங்களுக்குள்ளே இருக்கிறது இல்லை. அவங்களுடைய வாழ்நாளும் ரொம்ப அனித்தியமாக இருக்குது. நோய்வாய்ப்படுறாங்க, முதியவராகிறாங்க, சாகுறாங்க. அப்போ இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஒரு ஆசை தீர்றதுக்குள்ளே இன்னொரு ஆசை வந்துடுது. இந்த ஆசைகளுக்கு அளவில்லாமலே போகுது. இந்த யமன் வந்து நம்மளை பிடிச்சி ஒரு நாள் ஆட்டி வைக்க தான் போகிறான். நாம் அவனுடைய பொம்மைகள் மாதிரி நம்ம விழுந்து கீழே விழுந்து நம்ம சாகத்தான் போகிறோம். அப்போது குழந்தை பருவத்தில் வந்து தேகம் வலிமையாக இருந்தாலும் கூட அங்கே அறிவு வேலை செய்ய மாட்டேங்குது. அப்போது நம்ம ஒரு விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அங்கே பார்க்குறோம். இளைஞரானதுக்கப்புறம் அவனுடைய பந்தம் இன்னும் பெருசு தான் ஆகுது. அவன் பலவித பந்தங்களில் அங்கே பீடிக்கப்பட்டு அவன் தன்னுடைய சக்தியை இழந்து போகிறான். பெண்ணுடைய மோகம் வரும்போது அவன் இன்னமும் மோசமாகறான். புத்தி கெட்டு போயிடுது. தேகத்துக்கு ஒரு சௌக்கியமே இல்லாமல் போகுது. சந்தோஷத்தை இழந்து போகிறான். அப்போது முதுமையை நோக்கி எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டிய சூழல் உண்டாகுது. அப்போது இது இந்த வாழ்க்கைன்னு சொல்லி பார்க்கும்போது ஒட்டு மொத்தமாக ஒரு பரிதாபமான ஒரு விளையாட்டாக இருக்குது. நாம் படக்கூடிய அந்த சந்தோஷமே நமக்கு தீவினையும் ஏற்படுத்துது அப்படிங்கிறத சொல்கிறார். எப்படின்னா, ஒரு சமநிலையாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் அந்த மேடுன்னு சொல்லக்கூடிய ஒரு சந்தோஷத்தை உண்டாக்கணும்னா இன்னொரு இடத்துல பள்ளத்தை தோண்டி அந்த மண்ணை எடுத்து தான் இன்னொரு இடத்துல போட்டு மேடை உருவாக்கணும். அப்போ அந்த மேட்டை உருவாக்கும் போது அங்கே பள்ளம்ங்கிற அந்த துன்பமும் உடனே நமக்கு கிடைக்க தான் போகுது. அப்போது ஒரு சந்தோஷத்துக்கு பின்னாடி ஒரு துன்பம்ங்கிறது பின்தொடர்ந்து வரவே செய்யுது. எந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்கோ அந்த அளவுக்கு துன்பமும் ஏற்படுது. அப்போ இந்த ஏற்ற இறக்கங்கள் தான் வாழ்க்கையினுடைய முக்கியமான ஒரு பகுதியாகவே இருக்குது. அப்போ இதெல்லாம் பார்த்து எனக்கு சலிப்பு ஏற்பட்டுருச்சு, இதுலேருந்து எப்படி விடுதலை ஆகிறதுனே தெரியல, இது விதிதான் அப்படின்னு சொல்லி அதை நம்ம ஏற்றுக்கிட்டு நடந்துக்கிட்டு போகவும் முடியல, இதை மாற்றுறதுக்கான வழிவகையும் நமக்கு தெரியலை அப்படிங்கிறது தான் ராமனுடைய கலக்கமாக இருக்குதுங்கிறத அவர் சொல்கிறாரு. அது இல்லாமல் நம் இந்திரியங்களே நமக்கு சத்துருக்கள், எல்லாம் அனித்தியம். ஒரு விவேகியானவன் சந்தோஷப்படும்படியாக பிரபஞ்சத்தில் என்ன இருக்கிறது? ஆகையால் நான் அறிய விரும்புவது இந்த வாழ்க்கையை தவிர வேறு எந்த விதத்திலாவது நாம் பார்க்கும் சுகதுக்கங்கள் இல்லாமல் இருக்கின்றனவா என்பதே என்று ராமன் சொல்லி முடித்தான். ராமன் வார்த்தைகளை கேட்டு சபையோர் எல்லோரும் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். இளைய வயதில் இவ்வளவு அறிவும் வைராக்கியம் ஏற்பட்டது அபூர்வம். பூர்த்தியான ஞானம் உதயமாகாமல் இருப்பது முனிவர்கள் கண்டறிந்தார்கள். ஆகையால் அவன் கேள்விகளுக்கு பதில் சொல்ல பெரியோர்கள் கடமைப்பட்டவர்கள் ஆயினர். ஆகவே விஸ்வாமித்திரர் ராமனை பார்த்து சில வார்த்தைகளை சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வைராக்கிய பிரகரணம் இதோட வந்து முடியுது. அப்போது நம்முடைய இந்திரியங்களே நமக்கு வந்து சத்துருக்களாக இருக்குது. அந்த இந்திரியங்கள் மூலமாக தான் நம்முடைய ஜீவசக்தி வெளியே போய் விரயமாயிட்டே இருக்குது. நம்ம கண்களால் பார்க்கும் போதும், காதால் கேட்கும் போதும், மூக்கால் முகர்ந்தறியும் போதும், நாவால் சுவைத்தறியும் போதும், தோளால் தொட்டறியும் போதுமா இருக்கக்கூடிய இந்த அஞ்சு அறிவு வகையாக இந்த அஞ்சு வகையான இந்திரியங்கள், இதைத்தான் கர்மேந்திரியங்கள்னு பேர். அதாவது கர்மமாக இருக்கக்கூடிய அந்த வாயு வெளியில் போய் அந்த விஷயங்களை பற்றி பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை உண்டு பண்ணுது. அப்போ இந்த இந்திரியங்கள் மூலமாக அது அந்த கர்மமாக இருக்கக்கூடிய வாயு போகிறதுனால அதுக்கு கர்மேந்திரியங்கள்னு பேர். அப்போ அந்த இந்திரியங்கள் தான் நமக்கு எதிரியாக இருக்குது. அந்த இந்திரியங்கள் தான் வெளியில் சக்தி வெளியில் போகிறதுக்கு காரணமாகுது. பார்க்குறோம், உடனே ஒரு ஸ்நேகம் உண்டாகுது, அந்த ஸ்நேகத்து மூலமாக ஒரு பந்தம் ஏற்படுது. கேட்குறோம், இனிமையாக இருக்குது, அதில் ஒரு பந்தம் உண்டாகுது. சுவாசிக்கிறோம், மூச்சு வெளியில் போய் விரயமாகுது. முகர்ந்த, அதாவது நம்ம வாசனை எறியும் போது அது நல்ல விஷயமா இருக்கும்போது அதில் பந்தம் ஏற்படுது. சுவை தெரிகிறோம், பேசுகிறோம், இதனால நமக்கு வந்து சக்தியினுடைய விரயம் உண்டாகுது. தோல், இந்த உடம்பு, இதனுடைய வளர்ச்சிதை மாற்றங்கள், இதனால சக்தி விரயமாகுது. இப்படி இந்த இந்திரியங்களாக இருக்கக்கூடியதே நமக்கு எதிராளியாக இருக்குது. நம்மளுடைய சக்தியை வீணடிக்கக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்குது. ஒரு அறிவாளி, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட ஒரு அனுபவஸ்தன், அவன் போய் சந்தோஷமா இருக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்குது? எல்லாமே நிரந்தரமற்ற ஒரு விஷயமா இருக்குது. அப்போது இந்த நிரந்தரமற்ற ஒரு விஷயத்தை நான் எதிர்பார்க்கல, நிரந்தரமுள்ள ஒரு சந்தோஷத்தை நான் எதிர்பார்க்குறேன். அது ஏதாவது இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கான தீர்வு இருக்குதா அப்படிங்கிறத அவர் கேட்குறார். நம்மளுடைய வாழ்க்கையில் சுகதுக்கங்கள் அனுபவிக்காமல், இந்த மாறி மாறி ஏற்ற இறக்கங்கள் அனுபவிக்காமல் நாம் ஒரு நிலையான ஒரு விஷயத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டு ராமன் வந்து முடிக்கிறார். அப்போ இந்த ராமனுடைய வார்த்தையை கேட்டதுமே சபையில் இருக்கிறவங்களாகட்டும், அங்கே இருக்கிற விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், அவங்க அப்பா அம்மா, அவங்க சுற்றத்தார்கள் எல்லாருமே பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. இந்த சின்ன வயசுல எவ்வளோ பெரிய ஞானத்தோட பேசுகிறான், எது அவனுடைய தேவைங்கிறது என்னவா இருக்குதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதெல்லாம் வந்து வயசானதுக்கு அப்புறம் கிடைக்க வேண்டிய ஒரு யோசனை அவங்களுக்கு. அப்போ தான் இதை பற்றி யோசிப்பாங்க. இந்த வயசுல அந்த இந்திரியங்களுடைய சுகபோகங்களில் தான் வந்து மனம் போகும். ஆனால் ராமனுக்கு அப்படி போகாமல் அதெல்லாத்தையும் நீக்கி அதெல்லாம் வேண்டான்னு விளக்கிட்டு அது இந்த இந்திரிய சுகத்தில் அவருக்கு நோட்டம் இல்லாமல் அவர் தனக்குள்ளார இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆனந்தத்தை தேடுறதுக்கான வழிவகைகளை அந்த மனம் வந்து எதிர்பார்க்குது. இதை பார்த்ததுமே எல்லாத்துக்கும் இப்போ ஒரு விஷயம் வந்துருச்சு. இந்த அனுபவஸ்தர்களெல்லாம் இவனுக்கு பதில் சொல்லியே ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க. அதனால விஸ்வாமித்திரர் ராமனை பார்த்து சில வார்த்தைகளை வந்து சொல்றாரு. இது வந்து வைராக்கிய பிரகடனங்கிற ஒரு விஷயத்துல வந்து முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த பிரகடனம் அதில் வந்து அந்த விஸ்வாமித்திரர் வந்து என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறத வந்து நம்ம முமுட்சி வியவகார பிரகரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டாவது அத்தியாயத்தில் வந்து நம்ம அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம்.